ஐயோ மக்கா, நாதா, எனக்கு நம்ம நாட்டுல கடந்த 2 நாளா நடந்த விஷயங்களை கேட்டு மனசே கலங்கிடுச்சு.
என்னாச்சு மைக்கேலு? ஏதாவது பெரிய பிரச்சனையா?
அட ஆமா நாதா, அதை விட மோசமா இருக்கு. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள ராய்பரேலில ஒரு தலித் இளைஞர் ஹரியோம் வால்மீகி என்பவரை திருட்டு பட்டம் சூட்டி அடிச்சே கொன்னிருக்கானுங்க. அது மட்டும் இல்லாம அவர் சாகிற நிலைமையில கூட ராகுல் காந்தி பெயரை உச்சரிதாரு. அப்புறம்தான் இன்னும் கொடூரமா கொலை பண்ணியிருக்கானுங்க. அவன் அப்படி சொன்னப்போ, இது ராகுல் காந்தியோட ஆட்சி இல்ல, இது பிஜேபி அரசின் யோகியோட ஆட்சி என்று சொல்லியே கொலை பண்ணியிருக்கானுங்க. அந்த யோகியின் ஆட்சி இப்போ முழுசா காட்டு விலங்கோட ஆட்சி மாதிரி ஆகிடுச்சு.
என்னடா இது? இந்த 21ஆம் நூற்றாண்டில இப்படி எல்லாமா நடக்குது? நீதியோ மனிதாபிமானமோ எதுவுமே இல்லையா?
அட என்னடா 21ஆம் நூற்றாண்டு! மறுநாளே இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு. டெல்லி உச்ச நீதிமன்றத்திலே மற்றொரு அவமானம் நம்ம தலைமை நீதிபதிகே நடந்திருக்கு. ஒரு மூத்த வழக்கறிஞர் ராகேஷ் கிஷோர் உச்ச நீதிமன்ற நீதிபதி PR Gavai மேல் செருப்பு எறிய முயற்சி பண்ணாராம். அப்படி செருப்பு எரிஞ்சதுக்கு, எங்க கடவுள் தான் என்கிட்ட அப்படி பண்ண சொன்னாரு, அதனால மன்னிப்பு கேள முடியாதுன்னு சொல்லிருக்காரு. இதுல ஒரு வேடிக்கை என்ன தெரியுமா? அந்த டெல்லி நீதிபதியும் தலித் ஜாதி தானம். அதுவும் அவரு அம்பேத்கரின் பாதையில நடந்தவர், தன்னோட தனி திறமையால உச்ச நீதிபதியா ஆனவர்.
அப்படியா? அடப்பாவிகளா, ஒரு நீதிமன்றத்துக்குள்ள கூட இப்படி ஒரு தாக்குதல் நடக்குதே. இத பார்த்தா நேரடி தாக்குதல் நம்ம அரசியலமைப்புக்கும் நீதித்துறைக்கிற மாதிரி தெரியுது. ஒரு நாடோட நீதிபதிக்கே இந்த நிலைமைனா, அப்போ நம்மள மாதிரி ஒரு சாதாரண குடிமக்களோட நிலைமைய நினைச்சு பாரேன்.
சரியாக சொன்ன மக்கா, இவ தனித்தனியா நடக்கிற சம்பவங்களா இல்லை. இது ஒரே திட்டமிட்ட தாக்குதல். தலித் மரியாதை, நியாயம், சுதந்திர சிந்தனை எல்லாத்தையுமே அழிக்கிற முயற்சி.
இதெல்லாமும் சங்க பரிவாரத்தின் திட்டம்தான். அம்பேத்கரின் மரபையும் சிந்தனையையும் அழிக்க, மதச்சார்பற்றதையெல்லாம் தகர்க்க, பயமூட்டும் அரசியலை வளர்க்கிறாங்க. இதை எப்படியாச்சும் தடுத்தே ஆகணும்.
அட ஆமா மக்கா, நாம சும்மா இருக்க கூடாது. இந்த சம்பவங்களோட நியாயத்துக்காக குரல் கொடுக்கணும்.
ஆமாம் மக்கா மைக்கேலு, நாம எல்லாரும் சேர்ந்து ஒரே குரலா எழுந்தாதான் ஒரு மாற்றம் வரும்.
நம்ம அம்பேத்கரின் கனவு சமத்துவமும் நீதியும் நிறைந்த இந்தியா. அத நம்மள மாதிரி நாட்டுக்காக இருக்கிற அனைவரும் தான் காக்கணும்.
அட, நம்ம பாய் ஷாப்பி வந்திருக்காரு. ஏல மக்கா, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் மக்கா. நீங்க ரெண்டு பேரும் பேசுனதை கேட்டுட்டு தான் இருந்தேன். நான் ஒரு இஸ்லாமியர், நம்ம நாதன் ஒரு ஹிந்து, மக்கா மைகேலு, நீ ஒரு கிறிஸ்தவன். நாம எப்படி நல்ல நண்பர்களா இருக்கோமோ அதே போல நம்ம இந்திய நாட்டுல உள்ள அனைவரும் நண்பர்களாகவும் அனைத்து ஜாதி மக்களும் நண்பர்களாகவும் இருக்கணும். அது மட்டும் இல்லாம எல்லா மனுஷனும் ஒண்ணு தெரிஞ்சுக்கணும். சக மனுஷன மனிதனா முதல்ல மதிக்கணும். இப்படி இருந்தாலே நம்ம நாடு மிகப்பெரிய வல்லரசு நாடா மாறிடும். சரி, இந்த போராட்டத்துக்கு நம்ம நம்ம குரல் எழுப்புவோமா? நாதன், எழுப்பிட்டா போச்சே மக்கா. அனைவரும் ஒன்றிணைவோம். மதமும் ஜாதியுமா பிரியாம அனைவரும் இந்தியனா இந்த சம்பவங்களுக்கு குரல் கொடுப்போம்.
நண்பர்களே, அனைவரும் கீழே குறிப்பிட்ட ஹாஷ்டாக் பயன்படுத்தி நம் எதிர்ப்பை தெரிவிப்போம். Dalit lives matter, justice for Hariom, stand with CJI. வாழ்க ஜனநாயகம், அம்பேத்கர் வாழ்க, வந்தே மாதரம்.